எனக்கு தெரிந்த ஒரு போதகர் ஒருவர் இருக்கிறார். அவர் கடந்த ஆண்டுகளுக்கு முன்பதாக தன்னுடைய உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி எண்பது லட்சம் வரைக்கும் செலவு செய்தார் என்று கேள்விப்பட்டேன். அவருடைய திருச்சபையிலே உடன் ஊழியராயிருக்கிறதான நண்பர், அவரையும் எனக்கு நன்றாக தெரியும். அவர் இப்போது உடல்நிலை சரியில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த போதகரிடத்துல இவர் தன்னுடைய உடல்நிலை சரியில்லை என்று சொல்லியும் அவர் இன்னும் விசாரிக்காமல், வீட்டுக்கு வந்து ஜெபிக்காமல், உதவி செய்யாமல் இருக்கிறார் என்று சொல்லி மிகுந்த வேதனையோடு தன்னுடைய வேதனையை அந்த போதகர் தெரிவித்துக் கொண்டிருந்தார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. அன்பானவர்களே, இன்னொரு போதகர் இன்று காலை ஆராதனையிலே அவர் தன்னுடைய வேதனையை பகிர்ந்து கொண்டார். ஐயா, எனக்கு தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஊழியர் நிறைய கோடிகளை அவருக்கு ஊழியக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வாங்கினார். ஆனால் இதுவரைக்கும் எந்த ஊழியருக்கும் அவர் தரவில்லை. நான் இன்னமும் சபைக்கு இடமில்லாமல் வீட்டிலே கஷ்டப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய வேதனையை தெரிந்து கொண்டார். அன்பானவர்களே, இந்த வாசித்த வசனத்துக்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இன்றைக்கு தேவன் ஒரு மனுஷனிடத்துல அதிகமான பணங்களை தருகிறார் என்றால் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக, தேவனுடைய ஊழியங்களுக்கு கொடுக்கும்படியாக செய்யும் போது அந்த பணம் வீணாக போகாது பிரியமானவர்களே. ஆகவே இன்றைக்கும் வீடுகள் இல்லாமல், சபை இல்லாமல், தங்குவதற்கு வசதி வாய்ப்பு இல்லாமல், உணவு இல்லாமல் எத்தனையோ ஏழை எளிய ஊழியக்காரர்கள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்டவர்களுக்காய் நீங்களும் நானும் ஜெபிப்போம். கர்த்தர் ஒருவரே இப்படிப்பட்டவர்களை பாதுகாக்க வேண்டும், போஷிக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். நன்றாக பணம் வைத்திருக்கிற ஊழியக்காரர்களோடு கர்த்தர் பேசி இப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு கொடுக்கும்படியாய் தாங்கும்படியாய் கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும். நல்ல தகப்பனே, இப்படிப்பட்ட காரியங்களை உம்முடைய சமூகத்துல வைக்கிறோம். நீர் கிரியை செய்யுங்க, பேசுங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர், ஒவ்வொரு ஏழை எளிய ஊழியக்காரர்களுக்கும் விசாரிக்கிற தேவனா இருக்கிறீர். ஆண்டவரே, ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவனா இருக்கிறீர். அவருடைய வேதனைகளை மாற்றும், அவருடைய தேவைகளை சந்தியும், அவளை ஆசீர்வதியும், பரிசுத்தப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.